அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காண்டி ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? ஒரு குருவி தனியாக ஒரு காட்டுக்குள்ளே உட்காந்தே இருந்ததாம். ரொம்ப கவலையாக உட்காந்துருந்தது. அப்போ கவலையில் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தது. என்ன, எனக்கு தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது, சாப்பிட்றதுக்கு உணவும் கிடைக்க மாட்டேங்குது, அதே மாதிரி என் ரெக்கைகளும் கீழே உதிர்ந்து உதிர்ந்து விழுந்துக்கிட்டே இருக்கே, என்னால் எப்படி வாழ போகிறேனோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்ததாம். சரி, கவலைப்படப்பட அதுவும் ரொம்ப சோகமாக போய்கிட்டே இருந்ததாம். அப்போது திடீர்னு ஒரு புறா பறந்து வந்ததாம். பறந்து வந்துட்டு பக்கத்தில் வந்து மூஞ்சியை பார்க்கும்போது குருவி கேட்டுச்சான், எங்கே போகிறீங்க நீங்கள், எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படின்னு. அப்போ அந்த புறா கேட்டுச்சான், என்ன உதவி செய்யட்டும் அப்படின்னு கேட்டுச்சான். அப்போது நீங்கள் எங்கே போகிறீங்க, என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஓ, என்னால் காப்பாற்ற முடியாது, நான் வந்து ஏஞ்சலை பார்க்க போகிறேன். அந்த ஏஞ்சலை போய் பார்க்க போகிறீங்கல்ல, அப்போ அந்த ஏஞ்சல்கிட்ட போயிட்டு எனக்காண்டி வேண்டிக்கிறீங்களா, என்ன வேண்ட அப்படின்னா, ஏன்னா என் கஷ்டம்லாம் எப்போ தீரும், என் கஷ்டம்லாம் தீர்ந்துச்சுன்னா நான் எப்போ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர்றீங்களா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுச்சான் தூது. புறா போய் ஏஞ்சல்கிட்ட கேட்கும்போது ஏஞ்சல் வந்து பதில் இப்படி சொன்னதான், ஒரு நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு பட்டியலை பார்த்துட்டு சொன்னிச்சான், பத்து வருஷம் வரைக்கும் அந்த குருவிக்கு கஷ்டங்கள் தான், ஆனால் ஒரு விஷயம் மாத்திரம் செஞ்சால் போதும். என்ன செஞ்சால் போதும்னு கேள்வி கேட்கும்போது அப்போது ஏஞ்சல் சொன்னாங்களாம், எது எனக்கு கிடைக்குதோ அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. சரி, அப்போ நான் அதை போய் சொல்கிறேன் அப்படின்னு. புறா வந்து குருவிட்ட போய் இப்படி ஏஞ்சல் சொல்லி விட்டாங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் தீர போகிறதில்ல, ஆனால் எது கிடைக்குதோ அதுக்கு நன்றின்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு. அப்போ குருவி என்ன செஞ்சுச்சான், தினம் தண்ணி கிடைக்காததுக்கும் எது கிடைக்குதோ அதுக்கு நன்றி அப்படின்னு பேசாமல் இருந்ததுதான். திடீர்னு நடந்து போயிட்டே இருக்கிறப்ப ரொம்ப வீக்காகி கீழே விழுக போயிடுச்சான். எது நடக்குதோ அதுக்கு நன்றி அப்படின்னு சொன்னிச்சான். திடீர்னு பார்த்தீங்கன்னா மேகம் எல்லாம் கூடி போய் மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சான். மழை கொட்ட ஆரம்பிக்கும் பச்சை பசேர்னு ஏரியாலாம் ஆயிடுச்சான். தண்ணி குடிக்கிறதுக்கும் கிடைச்சது, அதுக்கு எது கிடைக்கிறதோ அதுக்கு நன்றி அப்படின்னு இந்த குருவி சொன்னிச்சான். இப்படியுமா ஒவ்வொரு தடவை சொல்ல சொல்ல எல்லாமே என்ன நினைச்சதோ அது கிடைச்சிருச்சு அந்த குருவிக்கு. இப்போ புறா திருப்பி அந்த பக்கம் வரும்போது, பரவாயில்லையே இந்த இடமே அழகா இருக்கே அப்படின்னு அந்த குருவியை போய் பார்த்து கேட்டுச்சான். அப்போ அந்த குருவி சொன்னிச்சான், எது கிடைக்குதோ அதுக்கு நன்றி நீங்கள் தான் சொல்ல சொன்னீங்க, அதனால் நான் சொன்னேன், இந்த பத்து நாளில் எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ புறா திருப்பி ஏஞ்சல்கிட்ட போய் சொன்னிச்சான், நீங்கள் பத்து வருஷமாக கஷ்டப்படுவாப்புலன்னு நீங்கள் சொன்னீங்க, இந்த பத்து நாள்லேயே நீங்கள் சொன்ன மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருச்சான் அப்படின்னு. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம நம்ம மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு நமக்குள்ளே நம்ம நன்றி சொல்லிக்கணும். நம்ம நன்றி சொல்ல சொல்ல நமக்கு வேணுங்கிறது தானாக அமையும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்ம மனசை மாற்றி வாழ கற்றுக்கணும். நன்றி.